எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்றைக்கு நான் கொடுக்கவிருப்பது குரானில் கொடுக்கப்பட்டுள்ள சூறாக்களினால் கிடைக்கும் நன்மைகளை பற்றி பார்க்கலாம். பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். புனித குரானின் சிகரம் உயரமான பகுதி சூரத்துல் பகரா. அதன் ஒவ்வொரு ஆயத்துடனும் 80 மலக்குகள் இறங்கியுள்ளனர். அர்ஷின் அடிப்பகுதியிலிருந்து ஆயத்த குர்சி எடுக்கப்பட்டுள்ளது. அல்லாஹ் தாலாவின் தனிப்பட்ட பொக்கிஷ கருவூலத்தில் இருந்து இறங்கியது. பின்பு அது சூரத்துல் பக்ராவுடன் இணைக்கப்பட்டது. சூரா யாசின் புனித குரானின் இதயம். அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தையும் மறுமையும் நாடி நம்பிக்கையுடன் இந்த சூறாவை ஓதுபவருக்கு மன்னிப்பு வழங்கப்படும். மரணத் தருவாயில் இருப்பவருக்கு எளிதாக உயிர் பிரிய அவர் அருகில் இருந்து இந்த சூறாவை ஓதுங்கள். அல்லாஹு தாலாவின் பொருத்தத்தை நாடி எவரேனும் இரவில் சூரா யாசீனை ஓதினால் அவர் பாவம் மன்னிக்கப்படும். சஹாபிகளில் ஒருவர் ஒரு கபரின் மீது கூடாரம் அமைத்தார். அவருக்கு அங்கு கப்ரு இருப்பது தெரியாது. திடீரென அந்த இடத்தில் ஒருவர் சூரா தபாரக்கல்லதியை ஓதுவதை கேட்டார். அவர் நபி அவர்களிடம் வந்து, நான் ஓரிடத்தில் கூடாரம் அடித்து தங்கியிருந்தேன். அவ்விடத்தில் கபரு இருப்பது எனக்கு தெரியாது. திடீரென அங்கு ஒருவர் தபாரக்கல்லதி சூறாவை கடைசி வரை ஓதக் கேட்டேன் என்று சொன்னார். இந்த சூரா அல்லாஹு தாலாவின் வேதனையை தடுக்கக்கூடியது. மேலும் கபரின் வேதனையிலிருந்து விடுதலை தரக்கூடியது. கபரில் மனிதரின் கால் பக்கமாக வேதனை வரும் சமயம், என் பக்கமாக நீ வருவதற்கு எந்த வழியும் இல்லை, ஏனெனில் இவர் சூரத்துல் முல்க் ஓதி வந்தார் என்று அவரது கால் கூறும். பிறகு அது நெஞ்சு அல்லது வயிற்று பக்கமாக வரும் சமயம், என் பக்கமாக வருவதற்கு உனக்கு எந்த வழியும் இல்லை, காரணம் இவர் சூரா முல்க் ஓதி வந்தார் என்று நெஞ்சு அல்லது வயிறு கூறும். பிறகு அந்த வேதனை தலைப்பக்கமாக வரும்போது, நீ என் பக்கமாக வர எந்த வழியும் இல்லை, ஏனெனில் இவர் சூரத்துல் முல்க் ஓதி வந்தார் என்று தலை கூறிவிடும். சூரத்துல் முல்க் கபரின் வேதனையை தடுக்கக்கூடியது. குல்யா ஐயுகள் காஃபிரூன் சூரா ஓதிய பின்பு யாருடனும் பேசாமல் உறங்கிவிடுங்கள். ஏனென்றால் இந்த சூறாவில் சிற்கை விட்டும் நீங்கியதற்கான உறுதி பத்திரம் உள்ளது. ஒருவர் 10 முறை குல் ஹுவல்லாஹு அஹத் சூறாவை ஓதினால் அவருக்காக அல்லாஹு தாலா சொர்க்கத்தில் ஒரு மாளிகையை அமைப்பான். நபி அவர்கள் இரவில் தூங்கச் செல்லும் போது தம் இரு உள்ளங்கைகளையும் சேர்த்து குல் ஹுவல்லாஹு சூறாவையும் குல் அவுது பிரப்பில் ஃபலக் சூறாவையும் குல் அவுது பி ரப்பின்னாஸ் சூறாவையும் ஓதி தம் உள்ளங்கைகளில் ஊதி கைகள் எட்டும் அளவுக்கு உடம்பில் தடவிக்கொள்வார்கள். முதலில் தலையில் ஆரம்பித்து முகம், உடம்பின் முன்பகுதி ஆகியவற்றில் தடவுவார்கள். இவ்வாறு 3 முறை செய்வார்கள்.
சூரத்துல் காஃபின் ஆரம்ப 10 ஆயத்துக்களை மனனம் செய்தவர் தஜ்ஜாலின் குழப்பத்திலிருந்து பாதுகாக்கப்பட்டுவிட்டார். ஜும்மா நாளன்று காஃப் சூராவை ஓதுபவர் 8 நாட்கள் அடுத்த ஜும்மா வரை சகல குழப்பங்களிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார். தஜ்ஜால் வந்துவிட்டாலும் அச்சமயத்தில் அவனுடைய குழப்பத்திலிருந்தும் பாதுகாக்கப்படுவார். எவரொருவர் 100 ஆயத்துக்களை ஓர் இரவில் ஓதுகிறாரோ அவர் அன்றிரவை இபாதத்தில் கழித்தவர்களில் கணிக்கப்படுவார். எவரொருவர் இரவில் 10 ஆயத்துக்களை ஓதுவாரோ அவர் அன்றிரவு அல்லாஹு தாலாவின் வணக்கத்தை விட்டும் மறந்தவர்களில் கணிக்கப்பட மாட்டார். முஸ்லிமான ஒருவர் படுக்கைக்கு சென்றதும் புனித குரானில் இருந்து ஏதேனும் ஒரு சூறாவை ஓதிக்கொண்டால் அல்லாஹு தாலா அவரை பாதுகாக்க ஒரு மலக்கை நியமிக்கிறான். பிறகு அவர் எப்பொழுது விழித்தாலும் அவர் விழிக்கும் வரை இடர் தரும் எந்த பொருளும் அவரை நெருங்கவும் செய்யாது. வானம் பூமியை படைப்பதற்கு 2000 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹு தாலா ஒரு நூல் புத்தகம் எழுதினான். அந்த நூலிலிருந்து இரு ஆயத்துக்களை இறக்கி வைத்தான். அதை கொண்டே சூரத்துல் பக்ராவை அல்லாஹு தாலா முடித்துள்ளான். எந்த வீட்டில் இவ்விரு ஆயத்துக்கள் 3 இரவுகள் தொடர்ந்து ஓதப்படுமோ அந்த வீட்டை ஷைத்தான் நெருங்கவும் மாட்டான். எவர் சூரத்துல் பக்ராவின் கடைசி இரு ஆயத்துக்களை இரவில் ஓதுவாரோ அவருக்கு இவ்விரு ஆயத்துகளும் போதுமாகிவிடும். இரு ஆயத்துகளும் போதுமாகிவிடும் என்பதற்கு இரு கருத்துக்கள் கூறப்பட்டுள்ளன. முதலாவது, இதை ஓதுபவர் இந்த இரவு முழுமையும் எல்லா தீங்குகளிலிருந்தும் பாதுகாக்கப்படுவார் என்பதாகும். மற்றொரு கருத்து, இந்த இரு ஆயத்துகளும் தஹஜ்ஜுத் தொழுகைக்கு பகரமாகிவிடும் என்பதாகும். உயர்வு மிக்க புனித குரானை ஓதுங்கள், ஏனென்றால் அது கியாமத்து நாளில் தன்னை ஓதியவர்களுக்காக பரிந்து பேசும். குறிப்பாக ஒளிமிக்க இரு சூறாக்களான சூரத்துல் பக்ராவையும் சூரா ஆல இம்ரானையும் ஓதி வாருங்கள். ஏனெனில் இவை தம்மை ஓதி வந்தவர்களை கியாமத்து நாளன்று மேகத்தின் இரு துண்டுகளைப் போல தமது நிழலில் அழைத்து வரும், அல்லது இரு நிழற்குடைகளைப் போல, அல்லது பறவைகளின் இரு கூட்டங்களைப் போல நிழல் தரும். தன்னை ஓதியவருக்காக இவ்விரண்டும் பரிந்து பேசும். குறிப்பாக சூரா பக்ராவை ஓதி வாருங்கள். ஏனெனில் அதை ஓதுவதும் மனனம் செய்வதும் அதை விளங்கிக் கொள்வதும் பரக்கத்திற்கு காரணமாகும். அதை ஓதாமல் மனனம் செய்யாமல் விட்டுவிடுவது கை சேதத்துக்கு காரணமாகும்.